அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் தொடர் காணொலியில் 14வது அத்தியாயம் 14வது பாகம் மலக்குமார்களை நம்புவது சம்பந்தமான தொடரில் இது 4வது பாகம். மறுமையில், அதாவது மறுமை நாளில் அல்லாஹ்வின் அரிசை சுமக்கும் மலக்குகள் எத்தனை பேர் என்ற கேள்விக்கு 8 மலக்குமார்கள் மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அரிசை சுமப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஆதாரத்தை பார்ப்போம். அந்த நாளில் முகமதே, உமது இறைவனின் அரிசை தம் மீது 8 பேர், 8 வானவர்கள் சுமப்பார்கள் என்று 69வது அத்தியாயம் 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நரகத்தை காவல் காக்கும் மலக்குமார்கள் எத்தனை பேர் என்ற கேள்விக்கு அதன் மேல் 19 வானவர்கள் இருக்கிறார்கள். நரகத்தின் காவலர்களை வானவர்களாகவே தவிர நாம் வேற யாரையும் ஆக்கவில்லை என்று 74வது அத்தியாயம் 30, 31 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலக்குமார்கள் தாயின் கருவறையில் விதியை எப்போது எழுதுகிறார்கள் என்ற கேள்விக்கு தாயின் வயிற்றில் உள்ள கரு 4 மாதங்களை அடைந்ததும் அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அவனுடைய வாழ்வாதாரங்கள், ஆயுள், செயல்கள் ஆகியவை எவ்வளவு என்றும் அதன் முடிவு எவ்வாறு அமையும் என்பதையும் எழுதுமாறு கட்டளையிடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறக்கூடிய செய்தி புகாரில் 7454வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் கபரில் விசாரணை செய்யும் மலக்குகள் எத்தனை பேர் என்றால் கபரில் விசாரணை செய்யும் மலக்குகள் 2 பேர். அவர்களை பற்றி, அதாவது கபரில் மையத்து வைக்கப்பட்டதும் இரு மலக்குகள் அதனிடம் வந்து அல்லாஹுவை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் நபி யார், உங்களுடைய நபி யார் என்பதாயும் கேள்விகளை கேட்பார்கள். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மரணித்தவர் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு கரு நிறமும் நீல நிற கண்களும் உடைய 2 மலக்குகள் அவரிடம் வருவார்கள். ஒருவர் முன்கர், மற்றொருவர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய செய்தி திருமதியில 991வது ஹதீஸாக இடம்பெற்றது. அதில் தெளிவாக சொல்லுவாங்க, அதில் உயிர்கள் அடக்கம் பட்டு அவங்க வெளியாகும் பொழுது அந்த செருப்போசை கேட்கும் போதே அவங்க வெளியாகக்கூடிய அந்த தருணத்திலேயே அங்கே மலக்குகள் வந்துடுவாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லி அந்த விசாரணைகள் எப்படி நடக்கும், அது நல்லவர்களாக இருந்தால் என்ன நடக்கும், கெட்டவர்களாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதெல்லாம் தெள்ள தெளிவுக்காக முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டுமே ஆனால் திருமதியில் பார்த்துங்க. இதில் சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை வானவர்கள் தொடர்பாக இந்த பதிவுகளை நம்ம செஞ்சுருக்கோம். தொடர்ந்து இந்த காணொலிகளை பார்த்து வாங்க. நீங்கள் சார்ந்து இருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்க. தவறாமல் லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண நிறைய பேர் பார்க்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், லைக் பண்ணுங்கள்.